அவர் பன்னெண்டு கையில கொடுப்பார், வாங்குறதுக்கு நமக்கு தான் ரெண்டு கை பத்தாது. அப்பேற்பட்ட வள்ளலாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவர் வள்ளல்னா பக்கத்துல இருக்கிற அம்மா சும்மா கிடையாது, அவள் வள்ளி. இவர் ஒண்ணு கொடுத்தா அந்த அம்மா ரெண்டா கொடுங்கன்னு பாளாம். அப்படி கணவனும் மனைவியும் போட்டி போட்டுக்கிட்டு நமக்கு கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. வாங்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை நினைக்கணும். எப்படி நினைக்கணும்? அரை நிமிஷமாவது நினைக்கணும். அரை நிமிஷம் எப்படி நினைக்கணும்? எனக்கு கொடுப்பாரு, எனக்கு கொடுப்பாரு, எனக்கு கொடுப்பாருன்னு நினைக்க கூடாது. முருகப்பெருமானை உள்ளம் உருகி, அந்த உள்ளம் உருகுகிற போதே நமக்கு அப்படியே கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் அப்படியே பெருகும். அந்த கண்ணீர் பெருக முருகப்பெருமானை முழுமையாக ஒரு ஆன்மா சரணாகதி அடைந்து, முருகா நீ எனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, உன் அடியாராக உன் மெய்த்தொண்டராக என்னை நீ ஏற்றுக்கொள் அப்படின்னு அவன் கிட்ட ஒரு விண்ணப்பம் வச்சுட்டு நீங்க